இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தெரியாம வந்துட்டு ஒரு கடையில கூட சாம்பிள் வாங்க முடியாம போச்சு சரி பஸ்ஸ புடிச்சு வீட்டுக்கு போவா பாரு பூரா ட்ரை பீஸ் ஒன்னையாவது கண் கொண்டு பார்க்க முடியுதா இப்படி பஸ் ஸ்டாப்ல தூங்கலாம் எவனாச்சும் பஸ் நிப்பாட்டுவானா இது சரி வராது யாராச்சும் பிடிச்சி லிப்ட் கட்டி ஷிஃப்ட் ஆயிட வேண்டியதா டபுள் கொரட்டையா ஒட்டு கொடுத்தோம் முரட்டு தூக்கம் மேடம் ஸ்டாப் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் மேடம் மேடம் ப்ளீஸ் ஹெல்ப் மீ மேடம் மேடம் ப்ளீஸ் ப்ளீஸ் டாடி ஏய் டேய் நில்லு ஏய் அரை மூட்டை அரிசி ஆக்க அனுப்பி விட்டுருங்க அனுப்பி என்னங்க இங்க வாங்க என்னமா ரெண்டு தடவை உங்களுக்கு தேடி போலீஸ் வந்து போச்சு போலீசா என்னைய தேடி இருக்கு போலீஸ் வருது யாருக்கு தெரியும் அந்த சாம்பிள் மேட்டர் லீக் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் ஐயோ அது லீக் ஆனா வெளிய தலை காட்டவே முடியாது தலை காட்டுறீங்க சாம்பிள்ங்கிற பேர்ல ஃப்ராட் தான பண்ணதுல போதும் பேசாம கடக்குள்ள உட்கார்ந்து மூடிக்கிட்டு வியாபாரத்தை பாருங்க மூடிக்கிட்டு எப்படி வியாபாரம் பார்க்க முடியும் கொஞ்சம் இல்ல இருந்த ஒரு பையன ஓடிப் போனா புள்ள போய் வேலைய பாருங்க டேய் யாருமே நீங்க மாட சொன்னாங்க நீங்களா ஓ நீயா நீ தானே அன்னைக்கு எனக்கு உம்மா குடுத்தவே ஐயோ அது உங்களுக்கு கொடுத்த உம்மா அல்லங்க குழந்தை கொடுத்த உம்மா உங்களுக்கு நினைச்ச நினைச்சி ஏன் ஃபீல் பண்றீங்க ஃபீல் பண்றடா அப்படியே விட்டேடா தெரியும் ஆமா மெட்ராஸ்ல பிச்சை எடுக்கிற பிச்சைக்கார பசங்களெல்லாம் கடைக்கு வேலைக்கு சேர்த்து விட்டு அவங்க முத மாச சம்பளத்தை நீ பிச்சை எடுக்கிறியாமே முழுச்சம்பளத்தையும் வாங்குறதுல முக்கால் சம்பளத்தை தாம்மா வாங்க வெக்கம்மா அல்ல உட்க அதுவும் ரொம்ப நல்ல சின்னமா இருக்கும் சரி இப்ப ரீசெண்டா அந்த மூணு பசங்களை அவங்க பேரு என்னப்பா

அவங்க சொந்தம் பந்தம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க மேடம் நீங்க அங்க போய் விசாரிச்சீங்கன்னா தகவல் கிடைக்கும் ஆமா நீ யாரு இவ ஒய்ப்புங்க அந்த ஆள் சொல்றது உண்மையா ஆமாங்க இவர்தான் என் ஹஸ்பண்ட் சரி நம்பற இத பார் நீ சொல்ற அட்ரஸ்ல போய் பாப்பேன் அங்க ஏதாவது தப்பா இருந்துச்சு மவனே உன ஸ்டேஷனுக்கு கூட்டி போய் மிதிக்கிற மீதில எல்லாம் பிடிங்கிக்கோ யோ இந்த ஆளை ஃபாலோ பண்ணிக்க ஓகே மேடம் அதுக்கு இவனே ஸ்டேஷனுக்கு கூட்டி போனா தான் சரியா வரும் எங்க அந்த அம்மாக்கு போய் எப்ப உமா குடுத்தீங்க ஐயோ அது சும்மாடி

இளநீக்கி சொல்லுமே அரிசி கடையாருவா வச்சிருக்கேன் காசு கொடுத்தே வாங்கிடுவோம் இந்த மாதிரியா நான் சுத்தி வலிச்சு பேச விரும்பல இதுல ஒரு எண்ணி அது ஒரு எண்ணெய் வாங்கிக்கிறேன் பத்து ரூபாயில ரெண்டு ரூபாயா போட்டுக்க இருபது ரூபாயிலேயே மூணு ரூபாய் போட்டுக்க அஞ்சு ரூபாயில வாங்கிக்க மரியாதையா போயிருக்க

என்ன ஜம்மின்னு நம்பிட்டா அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி அண்ணே உங்ககிட்ட சார் கேக்குறானே கொஞ்சம் அட்ரஸ் கொடுங்கனே அப்படி கேளு ஐயோ அட்ரஸ் கேக்குறானே இப்படி எழுதிக்க தென்னந்தோப்பு வத்தல குண்டு வாடிப்பட்டி ரோடு வாணியம்பாடி தெருவு சென்னை பதிமூணு சேலம் இருபத்தொன்னு கேட்டா ஏழு எட்டு டிஸ்ட்ரிக்ட் பேரா சொல்றானே

குப் குப் கு என்ன தோசை அடிச்சுட்டு இருந்தது ஆறு குண்டு ஒன்னு மேல சுட்டாச்சு அஞ்சு சடையில சுட்டாச்சு ஆறும் காலி நகருயா ஆறு குண்டும் காலியா ரெண்டு தலைய ஒண்ணா ஒட்டுங்க எதுக்கு வெட்டல ரெண்டு பந்து மாதிரி ஒடறக்கு ஒடற அபித் உங்க டேய்

இப்படி கோல்டான நிலையிலையில் இப்படி கோல்டு மாதிரி உன்னை கட்டி வைத்திருக்காங்களே ஓ மம்சத்துக்கே நான் தலை வணங்குறம் அம்மா அதெல்லாம் இருக்கட்டும் அம்மா சாரி வாங்கி கொடுத்துருக்கீங்க இந்த கடையில் என்ன கிஃப்ட் வாங்கி கொடுக்க போறீங்க இந்த கடை ஓனரே எனக்கு ஃப்ரெண்டு தான் அவர்கிட்ட போய் பெர்மிஷன் வாங்கிட்டு வந்துடுறேன் அப்புறம் நீ வேணுங்கிறத கை நீட்டு அவ்வளவு எல்லி வேனில் போட்டு புறப்பட்டு போயிட்டே இருப்பா அப்புறம் இங்கே நிற்கப்படாது காலம் கட்டு கிடக்கு லிஃப்ட்டுக்குள்ள போய் நில்லு இந்த வந்துடுறேன் இன்னைக்கு டிவி பிரிட்ஜு இதில் ஏதாச்சும் ஒரு சாம்பியில் வாங்கிட்டு போயிட வேண்டியதான் இந்த நான் முன்னால் சச்சோ நம்ம பொருள் ஒரு லேடிஸ் முந்திருச்சே நம்ம சேர்ந்து போறது நாகரிகம் இல்ல போய் விட்டு தொட்டு நம்ம தனியா போவோம் தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடு தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடணுமா என்னடா இது யாரு இந்த மாதிரி வேற எதுவும் பிரம்மையா தயவு செய்து உள்ளே வந்தவுடன் கதவை மூடவும் மறுபடியும் உள்ள வந்து கதவை மூட சொல்ற மாதிரி இருக்கு இவங்கதானா ஆளை பார்த்தா ஃபேமிலி மாதிரி இருக்காங்க இவ்வளவு ஓபனா கூப்பிடுவாங்க மறுபடியும் கூப்பிடுறாங்களே சிரிக்குது வந்த உடனே கதவை மெட்ராஸ்ல இந்த கேப்பில இதெல்லாம் நடக்குதா ரூம்பே போட போடே நான் बोलிருக்கேன் தயவு

நான முடி தச்சு பண்ணேன் உள்ள ஒரு பொம்பளை மரியாதை பத்து வெளியே தான் என்ன அவன்தான் உள்ள வந்து கடவுள் முடுங்க கடவுள் முடுங்க கடவு முடுங்க ஒரு ஆம்பளை நிலம் ஒரு நிறைவைக்கு அவர